நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சனிக்குண்டான ஒரு மிக அதீத சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சனியினால் உண்டாகக்கூடிய அனைத்து வித தோஷங்கள், அனைத்து வித பிரச்சனைகள், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, கர்ம சனி, இது மாதிரியான எல்லா வித சனியினால் ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டங்களையும் ஒரு தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்தது இந்த பரிகாரம். இதை வந்து எல்லாரும் கூர்ந்து கவனித்துக் கொள்வதும் அதன்படி நடப்பதும் மிகுந்த நன்மையை கொடுக்கும். நீங்கள் வந்து இதை செய்யக்கூடிய நாள் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமைகளில் வந்து நீங்கள் மேற்கு பார்த்து உக்காந்துட்டு 800 சென்டிமீட்டர் துணியை எடுத்து, ஸ்கொயர் டைப்பில் இருக்கிற துணி, கருப்பு துணி, அதை வாங்கி உங்களுக்கு முன்னால் வைத்துக்கொள்ளுங்கள். அந்த கருப்பு துணி மேலே வந்து 800 கிராம் கருப்பு உளுந்து, 800 கிராம் கருப்பு உளுந்தை வாங்கி இதை கூம்பாக வையுங்கள். கூம்பாக வச்சிட்டிங்கன்னா, அதாவது ஒரு உருவம் மாதிரி. இப்போ நம்ம வந்து பலர் வந்து சிறு வயதில் இந்த பீச்லலாம் போய் மணலெல்லாம் வீடு கட்டி கூம்பாலாம் பண்ணிவிட்டு அதை ஒரு உருவம் மாதிரிலாம் வச்சு பண்ணுவோம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இதை நீங்கள் செய்து கொண்டு இருக்கும்போதே முக்கியமான நீங்கள் வந்து இதை செய்ய ஆரம்பித்து இதற்குண்டான நேரம் சனிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணி வரைக்கும் செய்யலாம். இல்லைன்னா இரவு 8லேருந்து 9 வரைக்கும் செய்யலாம். இடைப்பட்ட நேரமாக மதியம் 1லேருந்து 2 வரைக்கும் செய்யலாம். உங்களுக்கு ரொம்ப சிறந்த நேரங்கிறது இந்த மத்தியானம் 1லேருந்து 2 செய்கிறது வந்து ரொம்ப சிறந்த நேரமாக இருக்கும். இதை அனைவருமே செய்யலாம். அந்த மேற்கு பக்கமாக உட்காந்துட்டு கருப்பு துணியை வச்சுட்டு கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் வந்து கூம்பாக ஆக்கிட்டு 8 பாதாம் பருப்பு, 800 கிராம் கருப்பு உளுந்தை போட்டு கூம்பாக வச்சுட்டு 8 பாதாம் பருப்பை வந்து இதன் மேலே வைக்கணும். இதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போதே சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் ஒன்று இருக்கிறது. அந்த மந்திரம் வந்து ஓம் சனைச்சராய நமக, ஓம் சனைச்சராய நமக என்ற இந்த மந்திரத்தை வந்து ஆரம்பிச்சில் பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் உட்காரும்போது சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. மனசுக்குள்ளே அதை சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. இதை பரிகாரம் பண்ண உட்காரத்துக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற போதே மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு இந்த துணியை நீங்கள் விரிச்சிட்டு கூம்பாக கருப்பு உளுந்தை போட்டுவிட்டு அதன் மேல் 8 பாதாம் பருப்புகளை, அதாவது நீங்கள் வந்து you are inviting Saturn energy அந்த மாதிரி. அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து சனி பகவானை வந்து வரவழைக்கிறீர்கள், சனி பகவானை வந்து நீங்கள் வழிபடுறீர்கள், வரவழைக்கிறீங்க. இதுதான் இதோடைய ஒரு தாத்பரியம். அதை வச்சிடலாம். அந்த 8 பாதாமையும் வந்து முகம் மாதிரி, இது கீழே இருக்கிறது வந்து உடல் மாதிரியும் மேலே இருக்கிறது முகம் மாதிரியும் வைத்து விட்டு அதன் முன்னே இரும்பு சட்டி, நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வீடுகளில் வந்து தாளிக்கிறதுக்கெல்லாம் வந்து இரும்பு சட்டி யூஸ் பண்ணுவாங்க. சின்ன இரும்பு சட்டி ஒன்றை எடுத்து முன்னால் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சின்ன இரும்பு சட்டியில் வந்து கடுகு எண்ணெய் 800 மில்லி லிட்டர், 800 ml கடுகு எண்ணெயை விட்டுட்டு 8 இரும்பு காயின்கள், 8 இரும்பு நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த 8 இரும்பு நாணயங்களையும் ஒன்று ஒன்றா அதில் போடலாம். அந்த ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து போட்டுட்டு, இது போடும்பொழுதே வந்து நீங்கள் உங்கள் முகம் வந்து உங்கள் முகம் முழு பிம்பமும் அதை பார்க்க வேண்டும். அந்த இரும்பு சட்டியில் இருக்கிற எண்ணெயை பார்த்து கொண்டே அந்த 8 நாணயங்களையும் மனதிற்குள் இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே போடுங்க. இதை நீங்கள் போட்டுட்டு உங்களுடைய முழு உருவத்தையும் உங்களுடைய முழு முகத்தையும் அந்த இரும்பு சட்டியில் இருக்கிற எண்ணெயில் தெரியும்படி பார்த்து கொண்டிருங்கள். இதை தொடர்ந்து ஒரு 8 நிமிடங்கள் வரை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது முழுக்க முழுக்க உங்கள் மனதிற்குள் அந்த மந்திரம் உச்சரித்து கொண்டே இருக்கிறது மிகுந்த நன்மையை தரும். அப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே உங்கள் உடலிலிருந்து பலருக்கு அனுபவத்தில் கண்ட உண்மையை என்னிடம் வரவங்களுக்கு நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு அவங்களுக்கு இது அந்த மாதிரி உணர்ந்தார்கள் என்று அவர்கள் வாயாலேயே கூறிய நிகழ்ச்சிகள் நிறைய இருக்குது. அவங்க அந்த அந்த இரும்பு சட்டிலேயே பார்த்துட்டு இருக்கலாம். அந்த இரும்பு சட்டியிலேயே வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த 8 நிமிஷம் பார்த்துட்டு அந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருக்கும் பொழுதே உங்கள் உடலிலிருந்து ஏதோ ஒரு வித கருப்பு எனர்ஜி, ஏதோ ஒரு விஷயம் வந்து வெளியே போவதை போல் ஒரு ஒரு உணர்வு ஏற்படும். அந்த அவசியமான முறையில் இது வந்து பலருக்கு ஏற்பட்டிருக்கு. இது முடிஞ்ச உடனே அந்த 8 நிமிஷம் முடிஞ்ச உடனே இது எல்லாத்தையும் சேர்ந்து நீங்கள் வந்து கட்டிட்டு எல்லாத்தையும் ஒரு ஓரமாக நீங்கள் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இதை வந்து ஏதாவது தானமாகவோ அல்லது ஓடும் ஆற்றிலோ விட்டு விடலாம். ஓடும் ஆற்றிலோ விட்டாலும் பலன் கிடைக்கும், அல்லது தானமாக கொடுத்தாலும் பலன் கிடைக்கும். தானமாக யாரும் வாங்க மாட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுன்னா ஓடும் ஆற்றில், இங்கே சென்னையில் இருப்பவர்களெல்லாம் வந்து கடற்கரையில் வீசி விடலாம். இதை தொடர்ந்து 8 வாரங்கள் எந்த நேரத்தில் முதல் நாள் நீங்கள் வந்து எந்த நேரத்தில் இதை செய்ய ஆரம்பிச்சிங்களோ அதே நேரத்தில் ஆரம்பித்து தொடர்ந்து 8 வாரங்கள் செய்து முடியுங்கள். அனைத்து வித சனி தோஷங்களும் இதனால் விலகுவது கண்கூடாக தெரியும். சனி தோஷத்தினால நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வர்றது, எந்த விஷயமும் நடக்காமல் இருக்கிறது, எல்லாத்துலேயும் தடங்கல்கள், இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து அனுபவிச்சுட்டு வரவங்களுக்கு எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அவசியம் செஞ்சு பயனடையுங்கள். நமஸ்காரம்.